ரெண்டு தீமுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதில் ஒன்றாவது என்னென்னா, ப்ளஸ் டூ பாஸ் பண்ண பையன் அடுத்து என்ன பண்ண போகிறான் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ப்ளஸ் டூ ஃபெயிலான ஒரு பையன் அவன் என்ன பண்ண போகிறான். அதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல வந்து நான் முதல்வன் அந்த பேரை வந்து நமக்கு சாதாரணமாக ஒரு எழுத்துல மட்டும் நீங்கள் நான் முதல்வன் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சாதாரணமாக இருக்கும், நான் முதல்வன் அப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த நான் முதல்வன்ற வார்த்தை நீங்கள் உச்சரித்து பார்க்கும்போது தெரியும் நல்லா, நான் முதல்வன் நான் முதல்வன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கம்பீரம் நம்மகிட்ட இருக்கும். நான் முதல்வன் அப்படின்றப்ப நான் தான் அந்த இடத்துல ஃபர்ஸ்டா இருக்கேன், நான் தான் அந்த இடத்துல முதலா இருக்கேன் அப்படின்றது. ஆனால் நமக்கு ஒரு வார்த்தையா நான் முதல்வன் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். இந்த நான் முதல்வன் திட்டம் அப்படின்றது வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து பசங்களுக்கு எல்லாத்தையும் பரீட்சை டைமா இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எல்லாத்துக்கும் பரீட்சை, பசங்கள்லாம் வந்து ஸ்கூல்ல வந்து ஹைடெக் லேப்ல வந்து உட்கார வச்சு முதல்வர் அங்கேருந்து லைவ் ப்ரோக்ராம் நடக்குது பாருன்னு சொல்றாங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயம் என்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறாங்க. எல்லாரும் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. அதை நான் சொன்ன அந்த முதல் திட்டம் சொன்னேன்ல, ப்ளஸ் டூ முடித்த பையன் அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போறான் அப்படின்றதுக்காக கல்லூரி கனவு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை புதுக்கோட்டை ஜே ஜே கல்லூரியில் இதுக்கான நிகழ்ச்சி நடக்குது. ஒவ்வொரு பள்ளியிலேருந்து ஒரு பத்து பத்து மாணவர்கள். இந்த பத்து மாணவர்கள் யார் அப்படின்னா, சில பசங்களுக்கு வந்து படிக்க ஆசை இருக்கும், ஆனால் வீட்டில் வந்து படிக்க வசதி இல்லாத மாதிரி இருக்கும். சில பசங்க கல்லூரின்ற கனவே இல்லாமல் இருக்கும். அவங்க நீங்கள் கிராமப்புறங்களில் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஆக்சுவலாக வந்து மூணு கேடராக ஒர்க் பண்ணியிருக்கேன். முதல் வந்து மதுரை டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். மெயினில் இருக்க ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே இருக்க பசங்கள்லாம் பார்த்தோம்னா நமக்கு விஷயம் சொல்லுவாங்க, சார் நான் அடுத்து ஏரோநாட்டிக் படிக்க போகிறேன், அந்த மாதிரி ரொம்ப ஹை லெவலாக நிறைய பேசுவாங்க. ஒரு பத்து வருஷம் அங்கே இருக்கேன். பத்து வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் வந்து நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் சிங்கம்புணரியில் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே இருக்க பசங்க அவங்கள விட சட் கொஞ்சம் குறையும். அந்த அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா தீ மாதிரி இருப்பாங்க. அங்கே மதுரையில் இருக்க பசங்க படிக்கிற விஷயங்கள் அவ்வளோ தீ பொறி பறக்கும். அதாவது மார்க் எவ்வளோ அப்படின்னா நூற்றுக்கு ஒரு மார்க் தான் மிஸ்ஸிங், நூற்றுக்கு ரெண்டு மார்க் தான் மிஸ் ஆகும் அப்படின்னு இருக்கும். அதே நான் சிங்கம்புணரி வர்றேன், மார்க் டிஃபரன்ஸ் பார்த்தா பத்து மார்க் பதினஞ்சு மார்க் டிஃபரன்ஸ் இருக்குது. அந்த பசங்களுக்கு இங்கே வந்து கொஞ்சம் கேடர் கம்மியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு நான் டிஆர்பி எக்ஸாமில் செலக்ட் ஆகிறேன். செலக்ட் ஆனதுக்கப்புறம் அன்றைக்கி ரிசல்ட், அப்போ இந்த வருஷம் ரிசல்ட் வருது. ரிசல்ட் வரும்போது நான் ரிசல்ட் பார்க்கறதுக்காக அவ்வளோ அந்த டிஎம்எல் இதாக ஓப்பன் ஆகுங்க. அங்கே உட்காந்து பார்க்குறேன், என்ன தியாகு சார் இந்த வருஷம் தான் நீங்கள் மார்க்குக்காக ரிசல்ட் பார்ப்பீங்க, அடுத்த வருஷத்துலேருந்து ரிசல்ட்டுக்கு தான் நீங்கள் ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ புரியலை என்னன்னு கே. அதுக்கப்புறம் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த வருஷம் தான் நீங்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் இருக்கீங்க, அதனால ஒவ்வொரு பையனும் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், என் பையன் நூறு மார்க் வாங்கியிருக்கானா, நூற்றம்பது வாங்கியிருக்கானா, இரநூறு வாங்கியிருக்காங்க. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் போயிட்டீங்கன்னா என்னுடைய பாடத்தில் எல்லாரும் பாஸ் ஆகிருக்காங்கன்னு பாருங்க, அப்படிதான் இருக்கும் அப்படின்னாங்க. நான் வந்து அது வந்து ஏதோ பொய்யா ஏதோ சொல்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மை அதுதான் நிறைய இருந்தது. நான் மெட்ரிக் அஞ்சு வருஷம் அங்கே மெட்ரிக்கில் இருக்கேன். ப பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் ஸ்கூலுக்குள்ளே நுழையிறேன். வந்தாச்சு. கிளாஸ் எப்பயும் இருக்கிற மாதிரி தான் எடுக்கிறேன், நல்லா தான் படிக்கிறாங்க. ஆனால் ரிசல்ட் வரும்போது பார்க்குறேன், எங்கள் ஹெச்எம் வந்து சார் அப்படின்னு சொன்னாங்க. கூப்பிட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ஐயோ நல்ல மார்க் இருக்கு போல. சார் உங்கள் கிளாஸ் ஒரே ஒரு பையன் தான் சார் ஃபெயில் எடுக்கிறாங்க. எனக்கு ஃபெயிலுன்றது ரொம்ப ஃபீலிங். ஏன்னா மெட்ரிகுலேஷன் இருக்கிறதுல ஃபெயிலுன்றதே காட்டவே மாட்டேன்.